அவங்க சொன்னாங்க, இது வெறும் கேம்னு. ஆனா bro, ஒவ்வொரு 2 வருஷமும் இது ஒரு எமோஷனல் ரவுண்ட் ட்ரிப். ஒரு ட்ரெய்லர் வரும், நெக்ஸ்ட் லெவல் கண்ட்ரோல், ரியலிசம்னு வாய்ஸ் ஓவர் போடுவாங்க. நம்ம ஸ்கிரீன்ஷாட்டுகளை பார்ப்போம், அந்த புது லைட்டிங், அந்த டீடைல்டான ஸ்டேடியம்ஸ். ஒரு கணம், ஒரு சின்ன கணம் நம்ம நம்பிடுவோம், இதானது, இந்த தடவை கண்டிப்பா பீஸ்ட் மோட சரியா கொண்டு வந்துட்டாங்கன்னு. இந்த முறை மேனேஜ்மெண்ட் கெரியரை பத்தி ஹைப் பேசினாங்க, ஃபீல்டிங் ரொம்ப அட்வான்ஸா இருக்குன்னாங்க. நீ என்கிட்ட ஒரு ஃபார்மல் ரிவ்யூ கேட்கல, நீ கேக்குறது இந்த கேம் ரிலீஸ் ஆனப்போ ஒரு சின்சியரான கேமர் மனசுல என்ன ஓடுச்சுன்னு தான். என் மனசு என்ன சொல்லுதோ அதான் எல்லா சப்ரெடிட்ஸும் கத்துது. இது பாதி கிராக்டு மேட்ச், பாதி குழப்பமான PS3 எரா பெயின். இந்த கேம்ல உள்ள பிரச்சனை புதுசா ஃபீச்சர்ஸ் இல்லங்கிறது இல்ல, இருக்கிற ஃபீச்சர்ஸ ஒழுங்கா செய்யாததுதான். கன்சிஸ்டன்சியே இல்ல. நம்ம நம்பிக்கை, த ஹோப். ஆரம்ப ஃபூட்டேஜ்ல ஃபீல்டிங் உண்மையாவே நல்லா இருக்கு. பிளேயர்ஸ் தண்ணில தத்தளிக்கிற மீன் மாதிரி இல்லாம உண்மையாவே டைவ் அடிக்கிறாங்க. பால் மூவ்மெண்ட் ஸ்மூத்தா இருக்கு. நெக்ஸ்ட் ஜென் கன்சோல்ஸ்ல FPS ஃப்ளூயிடா இருக்கு. இது ஒரு மாசிவ் வின். நம்ம ஏமாற்றம், த டிசாஸ்டர். ஆனா அப்புறம் நீ பக் ரிப்போர்ட்ஸ் நூலை எடுத்து படிச்சு பாரு. அப்போ ஒரு ஏமாற்றம் வரும், அது காலில் விழுற யார்க்கரையை விட வலிக்கும். Cricket 19ல இருந்த பழைய பக்ஸ் எல்லாம் திரும்ப வந்து நிக்குது. லாகின் பண்ண முடியல, ஒரு விக்கெட் விழுந்தா கேம் கிராஷ் ஆகுது. HUDல பிளேயருக்கு பதிலா கருப்பு நிழல் இருக்கு. மொத நாள் லான்ச்ல ஸ்குவாட் ரோஸ்டர்ஸ் தப்பா இருக்கிற கிளாசிக் கோபன் வேற. இது அதே டாய்லெட், ஆனா வேற வருஷம் பாசுங்கிற மாதிரி இருக்கு. விஷுவல் விப்ளாஷ் ரொம்ப பயங்கரம். ஒரு பக்கம் ஒரு ஷாட் பாப்ப அட்டகாசமான கவர் டிரைவ், மறுநொடியே ஒரு ஃபீல்டர் பவுண்டரி பக்கமா பார்த்துட்டு விக்கெட் கீப்பருக்கு பால த்ரோ பண்ணுவான். இது எப்படி இருக்குன்னா, ஒரு பிளாக் பஸ்டர் மூவில ஹீரோ திடீர்னு ஒரு கிளிச்சான ஜேபெக் மாதிரி மாறிட்டா எப்படி இருக்கும், அந்த ஃபீலிங். இந்த கேம் பத்தின நம்ம மனசுல இருக்கிற ஃபீலிங் என்ன தெரியுமா? குற்ற உணர்ச்சி, கில்ட். நம்ம மனசுக்குள்ள ஒரு குரல், நாம தான் டெவலப்பர்ஸ அவ்வளவு பேடா பேசுறோம், இந்த கேம அவங்க தானே பண்றாங்க, நம்ம சப்போர்ட் பண்ணணும்னு. நமக்குள்ளும் ஒரு நல்ல கேம் வேணுங்கிற அந்த எமோஷனல் நீட் இருக்கு. ஆனா இந்த பக்ஸ் எல்லாம் நம்ம கிட்ட சத்தம் போட்டு சொல்லுது, உன் நேரத்தையும் உன் காசையும் உன் பேஷனையும் இந்த ப்ராடக்ட்டும் மதிக்கலன்னு. மொத நாள் காசு கொடுத்து வாங்கினவனுக்கு காசை வேஸ்ட் பண்ணிட்டோமோங்கிற பயம். வெயிட் பண்ணி வாங்குறவன் அந்த ஹைப்ல இந்த பக்ஸ் எல்லாம் கண்ணுக்கு தெரியாம இருக்கணும்னு ட்ரை பண்றான். உண்மை என்னன்னா, நமக்கு ஒரு நினைவில் நிக்கிற மேட்ச் வின்னிங் அனுபவம் வேணும். ஆனா இந்த Cricket 26 அந்த நல்ல மொமெண்ட்ஸ ரொம்ப பெரிய எரிச்சலோட்டக்கூடிய கோட்காவசுக்கு நடுவுல தான் கொடுக்குது. டெவலப்பர்கள் ஒரு அரைவேக்காடு கேன்வாஸ கொடுக்கறாங்க. ஆனா உண்மையிலேயே டிரான்ஸ்ஃபர்மேஷன் கொண்டு வர்றது நம்ம கம்யூனிட்டி தான். அவங்க தான் நிஜமான பீஸ்ட் மோட் பிளேயர்ஸ். அவங்க அடுத்த 3 மாசம் பிளேயர்ஸ் முகத்தை சரி பண்ணுவாங்க, லைசென்ஸ் இல்லாத டீம்ஸ உருவாக்குவாங்க, ஜெர்சியை அப்டேட் பண்ணுவாங்க. நாம தான் கேமை முடிக்கிறோம். இந்த கேம் நல்லா இருக்குன்னா அது மொத நாள் பில்டால இல்ல, சம்பளம் வாங்காத நம்ம கம்யூனிட்டி டெவலப்பர்களால.
ஒரு Cricket கேம் வாங்கல, Cricket கேம் செய்யறதுக்கான ஒரு டூல் கிட்ட தான் வாங்குறோம். இதுதான் ட்விஸ்ட். அப்போ உண்மையா கேம் பிளே பத்தி என்ன நினைக்கிறேன்னு கேக்குறல, இதுவே அவங்க செஞ்சதுலயே பெஸ்ட் கேமா வர வாய்ப்பு இருக்கு. அந்த ஃபவுண்டேஷன் எல்லாம் சாலிட் கிராக்டு விஷயங்கள். ஆனா மொத அனுபவம் அது உடஞ்சு போய் கிடக்குது boss. அந்த டிரான்ஸ்ஃபர்மேஷன் இன்னும் பெண்டிங்ல இருக்கு. இந்த பீட்டாவை ஒரு பையா மாத்த அந்த மொத மாசிவ் பேட்சுக்காக காத்திருக்கோம். அது வரைக்கும் நீ அடுத்த 3 மாசத்துக்கு காசு கொடுத்து வேலை பார்க்கற ஒரு குவாலிட்டி அஷூரன்ஸ் டெஸ்டரா ஆக போற. உசரியா? கேம் பிளே ஃபென்டாஸ்டிக், அது வேலை செய்யும் போது மட்டும். அந்த ஒரு சின்ன காமா இருக்கு பாரு, அதான் நம்ம 4499 ரூபாய் பிரச்சனை bro.
கந்தித தண்ட யோக மண்டித சண்ட பாகருண்ட மால சண்டித தர்மலோக ரக்ஷித சுப்ரபாத வீக்ஷித பூண பூண்டரால சர்வ ரக்ஷித ரிங்க ரங்க சம்பலிங்க ஈஸ்வர அந்தர ரங்க ஹே புஜங்க சசங்கர ஹே நீலகண்ட நிர்மலங்க ஈஸ்வர கும்பம் மேல சம்பவ சுபகர தமக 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 நாத ஓங்கார தமக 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 கோடி சங்கார தமக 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 நாத ஓங்கார தூம தாம துஷி தாங்க சங்கார நாக நாக நாயக நாகரூபதாயக தேவ தேவ சங்கர சிவ ஹே ராம ராம தாரக நாம நாம காலக நரசிங்க பரம ரக்ஷக மகா பஞ்சபூதா சஞ்சக அகண்டா தாண்டவம் அகண்டா தாண்டவம் கண்டா தாண்டவம் ஹரரமகாப அகண்டா தாண்டவோ நம சிவாய சங்கர சங்கர சூலபாணி சேகர சுரஜங்க சுபகர போசம்போ சாது சங்க ரக்ஷக சத்ய பங்க யாரே அந்தரங்க வீச்ச போசம்போ கிங்கர சுபகர துரோகி நிலயங்கர சர்வக ஜயங்கர ஹே சம்போ நிர்விகல்ப தாயக நித்ய சஜ சாயக நிர்குண நாயக சம்போ அகண்டா தாண்டவோ அகண்டா தாண்டவம் கண்ட சண்ட சண்டித சண்ட யோக மண்டித சண்ட வீர தாண்டவால ரஞ்சித்த வேத வேத பண்டித வேத மூல பர்பித ஜண்ட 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 பால கர்ஜித்த லிங்க லிங்க சம்புலிங்க ஈஸ்வர கங்கலீல ரங்கரிஞ்சு சங்கர கேல கால கால கந்த ஈஸ்வர காசிநாத ஹே சிவ சூகர தமக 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 நாத ஓங்கார தமக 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 கோடி சங்கார தமக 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 தாண்ட ஓங்கார தூம தாம துஷி தாங்க சங்கார நாக நாக நாயக நாகரூபதாயக தேவ தேவ சுங்கர சிவ ஹே கோர கோர நாசக கோர பாப சூஷக ஹிந்து சிந்து தரவாஹக மகபஞ்சபூத சஞ்சக அகண்டா தாண்டவம் அகண்டா தாண்டவம் அகண்டா தாண்டவம் அகண்டா தாண்டவம். ஹே துஷ்ட கைலமே ரக்ஷக தர்ம புக்ஷுக ஹே பக்ன சூஷக பஸ்ம கச்சக பத்ரஹாக மாம பாலக காலகேட்டிக சூத்திர நாயக ஹுக்க பாலக நித்ர போஷக நித்ய நந்தக அகன் தகன் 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 தாகோ.
கொட்டுது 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 கொண்டு மலைய நோண்டி தரைய தோண்டி கடல் அலசி வேர்வை சிந்தி. அழக பேசி கனவு கட்டி கழுத்து விட்டு முதுகு குத்தி. அழக பேசி கனவை கட்டி கழுத்தெடுத்து முதுகு குத்தி. My dear boys and girls, power வேண்டுமா கேஷ், லவ்வர் வேண்டுமா கேஷ், படிக்க ஆசையா கேஷ், மருந்துக்கு தேவையா கேஷ், அழகு புரியா கேஷ், குடிக்க தண்ணியா பாஷ், அலைக்கு நீ ஹூஸ் பேஷ், மூச்சு விட வேண்டுமா கேஷ், அடங்கப்பா. கொட்டுது கேஷ், கூரை பிச்சுட்டு கொட்டுது கொட்டுது கேஷ். மலர்ந்து பாஸ், வாழ்க்கை சட்டுன்னு மாறுது இனப்ப பிளாஷ். தங்கக்கு பெட்டிய நான் வாங்க போறேன் சென்னை சிட்டியா, தங்க கட்டிய உருக்கி கட்ட போறேன் நீச்சல் தொட்டியா, ஈர ஊத்தி நீந்த போறேன் விடிய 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 விடிய. மலைய நோண்டி தரைய தோண்டி கடல் அலசி வேர்வை சிந்தி. கொட்டுது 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 கொண்டா, கொட்டுது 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 கொண்டா, அழக பேசி கனவ கட்டி கழுத்தறுத்த முதுகில் குத்தி. கொட்டுது கொண்டா, கொட்டுது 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 கொண்டா.
பவர் வேண்டுமா கேஷ், லவ்வர் வேண்டுமா கேஷ், படிக்க ஆசையா கேஷ், மருந்து தேவையா கேஷ், ஒதுங்க கூரையா கேஷ், குடிக்க தண்ணியா கேஷ், நாளைக்கு நியூஸ் பலாஷ் மூச்சு விட வேண்டுமா கேஷ். கொட்டுது கேஷ், ஊரு பிச்சுட்டு கொப்பிட்டு துக்கிட்டு கேஷ். வாங்க வாஷ், வாழ்க்கை சட்டுன்னு மாறுது இனஃப கிளாஷ். அடுக்கு பெட்டிய நான் வாங்க போறேன் சென்னை சிட்டியா, தங்க கட்டிய உருக்கி கட்ட போறேன் நீச்ச தொட்டியா, பீர ஊத்தி நீந்த போறேன் விடிய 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 விடிய. கொட்டுது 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 கொண்டா, கொட்டுது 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 கொண்டா.